Hello guys, welcome back to Vanitha's Food World. இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ண போகிற ரெசிபி ரோட்டு ஸ்டைலில் கிடைக்கிற சிக்கன் சால்னா எப்படி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். ரோட் ஸ்டைலில் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீட்லேயும் நம்ம அந்த மாதிரி பண்ண முடியும். இது பரோட்டா, சப்பாத்தி, நான் எல்லாத்துக்குமே வந்து சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி பண்ணலான்னு வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா. இதை சேர்த்துட்டு தனியாவோட வாசனை நல்லா வர வரைக்கும் நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இது கூடவே 3 வரமிளகாய், ஒரு பச்சை மிளகாய், பச்சை மிளகாயை வந்து கீரி சேர்த்துக்கோங்க. ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, அரை இன்ச் பட்டை சேர்த்துக்கோங்க. 2 பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. பிரியாணி இலை பெருசாக இருந்ததுன்னா ஒன்றே ஒன்று சேர்த்துக்கோங்க. அதையும் வந்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிட்டு மீடியம் சைஸ் தேங்காயில் ஒரு மூடி தேங்காயை மட்டும் திருவி இதில் சேர்த்துக்கோங்க. தேங்காயை ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம், 30 செகண்ட்க்கு வதக்கிக்கோங்க. அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் போல் கஸ்கஸ் சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு 30 செகண்ட்க்கு வதக்கிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு சூடு நல்லா ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறம் மிக்சர் ஜாரில் சேர்த்து தேவையான அளவுக்கு தண்ணியை சேர்த்து நல்லா விழுதாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சதை ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் சோம்பு, அரை இன்ச் பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு பிரியாணி இலை, 2 பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி அரைக்கும் பொழுது மிளகாய் வந்து நம்ம வர மிளகாயும் சேர்த்துருக்கோம், பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கோம். உங்கள் காரத்துக்கு தகுந்தாற் போல் மிளகாயோட எண்ணிக்கையை கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸில் ஒரு வெங்காயத்தை நறுக்கி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்கி வந்ததும் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டோடைய பச்சை வாசம் போகிற வரைக்கும் வந்து வதக்கிக்கோங்க. பெரிய சைஸ் தக்காளியில் ஒரு தக்காளியை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. சின்ன சைஸ் தக்காளியாக இருந்ததுன்னா 2 தக்காளி எடுத்துக்கோங்க. தக்காளியை நல்லா 30 செகண்ட்க்கு வதக்கிட்டு இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்து இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிளகாயோட பச்சை வாசனை போகிறதுக்காக கொஞ்சமாக, அதாவது ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போல் நம்ம தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் குக் பண்ணிக்கலாம். அப்போ தான் இந்த நம்ம சேர்த்ததோட பச்சை வாசனை எல்லாமே போகும். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. சிக்கன் வந்து நான் 1/4 கிலோ தான் வாங்கியிருந்தேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சிக்கனில் இருக்க தண்ணி நல்லா வெளியில் வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா குக் ஆகணும். ஒரு 4 to 5 minutes ஆகும். பார்த்தீங்கனாலே தெரியும் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ அரைச்சி வச்சிருந்த விழுதையும் இதோட சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வச்சதை ஒரு 2லேருந்து 3 பேர் நல்லா ஊற்றி சாப்பிட்ற அளவுக்கு வச்சுருக்கேன். ஒரு கப் அளவு தண்ணி கரெக்டாக இருக்கும். தண்ணி சேர்த்துட்டு நல்லா 15 நிமிஷத்துக்கு சிக்கன் நல்லா வெந்து வர வரைக்கும் குக் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா தண்ணியாக இருக்கணும். இதுவே நீங்கள் வந்து ரைஸில் போட்டு சாப்பிட்றீங்கன்னா கொஞ்சம் திக்காக வச்சுக்கோங்க. தண்ணியை வந்து கம்மியாக சேர்த்துக்கோங்க.
இப்போ வந்து நறுக்கின கொத்தமல்லி அது மேலே தூவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிங்கன்னா கம கமன்னு ரோட் சைடில் கிடைக்கிற சிக்கன் சால்னா நம்ம வீட்லேயுமே வந்து ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் சப்பாத்தி, நான், பரோட்டா எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிட்டாலுமே டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நிச்சயமாக நீங்கள் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு எப்படி இருக்குன்றதை கண்டிப்பாக கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.